விருந்துக்கு அழைப்பு கொடுக்கிறார். முகம்மதே, நீங்களும் உங்க குடும்பத்தோட நேரா என் வீட்டு விருந்துல வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுத்து அவரிடத்துல சொன்னாங்க, என் அருமை தோழரே, உன்னுடைய விருந்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒண்ணே ஒண்ணு, நீ என்ன செய்யணும்? நான் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உயர்ந்த வார்த்தையை நீ ஏத்துக்கணும். அதுக்கு நீ தயாருன்னா உன் விருந்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்றைய காலத்து அரபு அரபு நாட்டினுடைய மரபு. சரி, நான் உங்களுக்கு நீ என் வீட்டுக்கு வரணும், என் வீட்டுல வந்து நீங்க விருந்து சாப்பிடணும், அதுக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைய நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்திலேயே உக்பத் இப்னு அபி முஐத்துங்கிறவரு கலிமா சொல்லி தன்னை இஸ்லாத்துக்குள்ள இணைச்சுக்கிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கா அளவு கடந்த ஆனந்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நேர்வழி காண்பித்து அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் இணைப்பதுல அலாதி இன்பம் கொண்டவர்கள். சாதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போக மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உக்பத் இப்னு அபி முஈத்து விருந்துக்கு கூப்பிட்டாரு, நீ இஸ்லாத்தை ஏத்துக்கோன்னு சொன்ன, உடனே ஏத்துக்கிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷத்தோடு சஹாபாக்களோடு விருந்துக்கு போனாங்க. விருந்துல போய் எல்லாரு கூடயும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். முகமது என் வீட்டுக்கு வந்தாரு, என் வீட்டுல விருந்து சாப்பிட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு உக்பத் இப்னு அபி முஈத்தும் ரொம்ப மகிழ்ச்சியில இருந்தார். அந்த மகிழ்ச்சியில இருக்கும் பொழுது எல்லா விருந்தெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் முடிஞ்சு போனா உக்பத் இப்னு அபி முஈத்தினுடைய பழைய சிநேகிதர் உமையத் இப்னு கலபு வெளியூர்ல இருந்து உள்ள வர்றான். உள்ள வரும் பொழுது சருமையான சரியான கோபம். உக்பத் இப்னு அபி முஈத்துங்கிற தன்னுடைய நண்பன் முஹம்மதினுடைய வார்த்தையை கேட்டு கலிமா சொல்லிட்டானா, எப்படி இது நடந்திருக்கும், முகம்மது என்ன பேசினாரு, எப்படி அவர் கலிமா சொன்னாரு, கடுகடுத்துக்குள்ளே ஊருக்குள்ள வந்துட்டான். வந்த உடனே நேரா நண்பனை பார்க்க வந்தான். பார்க்க வந்தா இந்த உக்பத் இப்னு அபி முஈத்து வீட்டுல இருந்தாரு. இந்த உமையா என்ன செஞ்சான், நேரா வந்து சொன்னான், என்ன நீ எல்லாம் நண்பனாடா?